எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லா பிள்ளைங்க பேராண்டி பேத்தி எல்லாம் ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டு வெண்ணெய் எடுத்து வச்சு ஒரு மாதம் ஆகுது பாருங்கள். இத்தனை பாத்திரத்தில் வெண்ணெய் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் இருக்குது, இந்த டப்பாவில் அரை டப்பா இருக்குது. எல்லாம் எடுத்து வச்சு அப்படியே இருக்குது. அடிக்க நேரம் இல்லை. இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஆனாலும் அடிச்சிடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் வாட்ரு எடுத்து ரொம்ப ஐஸ் கட்டியாக இருந்து கொஞ்சம் கூலிங் குறையட்டுன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் வாட்டர் ஊற்றி தான் அடிக்கணும். வாங்க மிக்சி ஜாரில் இப்போ ஒவ்வொன்றா ஊற்றி அடிப்போம். ஒரு மாதமாக அப்படியே இருக்குது. இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்படி தான் மாதம் ஒரு தடவை அடிச்சிருவோம். எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வெண்ணெயே. சுற்றி வெண்ணெய் எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். எல்லாம் வெண்ணெய் நெய் தான். இதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா இப்படி 4 ரோலு நிறுத்தி நிறுத்தி ஃப்ரிட்ஜு ஜார் வந்து சூடு ஏறக்கூடாது. அப்படியே சூடு ஏறாத ஐஸ் கட்டி போட்டு இந்த ஐஸ் கட்டி தண்ணி ஊற்றி அடிக்கணும். வாங்க அடித்து பார்க்கலாம்.
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்.
வெண்ணெய் வெண்ணெய் பாருங்கள், செம்ம. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அடித்து பாருங்கள். ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி ஊற்றி ஜாரு சூடாகக்கூடாது. அப்படியே 4 4 ரோலாக சுற்றி சுற்றி நிறுத்திடணும். ஐஸ் கட்டி ஒரு 4-5 கட்டி போட்டுக்கணும். ஒரு ஜாருக்கு 5 கட்டி போடணும் ஐஸ் கட்டி. பாருங்கள், இதுதாங்க வெண்ணெய். வெண்ணெய்னா வெண்ணெய் செம்ம. இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்குது ஒரே ஒரு கிண்ணத்துக்கு. அப்பா, வெண்ணெய் எடுத்து அப்படி எடுக்கணுங்க. இப்படி வெண்ணெய் வரணும்னா நீங்கள் ஆடை எடுத்து 10 நாள் 15 நாள், எங்களுக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, கெட்டு போயிடும். ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வச்சுட்டேன். ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி எல்லாம் வச்சுட்டேன். இன்றைக்கி வெண்ணெய் எடுக்கணுன்னு ஐஸ் கட்டி வந்து ஒரு 5 கட்டி போட்டுக்கிட்டேன். ஐஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். போட்டு ஜாரை வந்து இப்படி சுற்றி ஒரு 4 சுற்று சுற்றணும் நிறுத்திடணும். 4 சுற்று சுற்றணும் நிறுத்திடணும். ஜாரு சூடாகக்கூடாது. சூடாச்சுன்னா வெண்ணெய் வராது. அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் வெண்ணெய் வந்துடுச்சு பாருங்கள். 5 நிமிஷம் தான், அவ்வளோதான். 4 4 சுற்று, ஒரு 20 சுற்று, 4 சுற்று சுற்றி நிறுத்திடணும். ஒரு 5 சுற்று சுற்றி நிறுத்திடணும். எப்படி வெண்ணெய் இப்படி எடுத்து வெண்ணெய் எடுத்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. எங்களுது ஒரு மாதத்துது. டெய்லி காலையில் 1/2 லிட்ரு பால் வாங்குகிறோம், சாயந்தரம் 1/2 லிட்ரு. எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு டப்பா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வெண்ணெய் எடுத்து செய்யுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வெண்ணெய் எடுங்க. வெண்ணெய் எடுத்து அப்படி கையில் ஒட்டவே கூடாது பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. உண்மையாலுமே ஆசையாக இருக்குது, வீடியோவுக்குன்னு இல்லை. நீங்கள் வெண்ணெயை ஆடையை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை ஆடை எடுத்திங்கன்னா கூட இவ்வளோ வந்துடும். எங்களுக்கு பாருங்கள், இது மாதிரி 3 அளவு வரும். 1 லிட்டர் பால் டெய்லி. அதுவும் சில டைம் எங்கள் பேத்தி ஆடை எடுத்து எடுத்து சாப்பிட்ருவோம். அதுக்கு ஆடை ரொம்ப பிடிக்கும்.
இதே ஒரு எங்களுக்கு ஒரு 1/4 லிட்ரு நெய் வந்துடும், அரை லிட்டருக்கு பக்கமாக வந்துடும் மாதத்துக்கு. இப்படி இருக்கணுங்க வெண்ணெய் எடுத்தால். நான் சொன்ன மாதிரி அடித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். சேனல் பார்க்குறேன், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வெண்ணெய் ஆடை வேஸ்ட்டு பண்ணாது எடுத்து வச்சு வெண்ணெய் அடித்து நெய் ஆக்கிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நெய் தான் ஊற்றி சாப்பிட சொல்கிறாங்க. நெய் நம்ம வந்து சொந்தமாக செஞ்சு சாப்பிட்றதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க, தண்ணியில் போட்டாலும் அப்படியே பலூன் மாதிரி நிற்கும். ஏய், சூப்பராக வந்துருச்சு. பாருங்க எப்படி வெண்ணெய் வந்திருக்குதுன்னு. ஒரு ஜாரு அடித்து எடுத்தாச்சு பாருங்க. ஒரு ஜாருக்கு இவ்வளோ வந்திருக்கு. வெண்ணெய் அடித்தா இப்படி தான் எல்லாம் தெரிக்கும், டேபிள் எல்லாம் தெரிச்சிடும். ஒரு பெரிய வேலை. மொதல் வெண்ணெய் வந்து ஒரு ஜாருக்கு இவ்வளோ வந்திருக்குது. இப்போ ரெண்டாவது ஜார் பாருங்கள். வீடியோ ஸ்டாண்டு உடஞ்சிருச்சுங்க, அதனால் கையில் எடுக்கிறேன். அது கையில் எனக்கு எடுக்க வரமாட்டேங்குது. அப்பா, ஏதோ ஒன்று மாட்டுது கையில். பாருங்க, இப்படி கையில் ஒட்டவே கூடாது. வெண்ணெய் எடுத்தால் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. பாருங்க, எங்கேயாவது ஒட்டியிருக்கா? இதுதாங்க ஒரிஜினல் வெண்ணெய். பாருங்க, கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை. எவ்வளோ சூப்பராக முடி இருக்குது, ஒரு சின்ன குட்டி முடி. அது இப்போ என் கையில் இருந்திருக்குது, எடுத்துடலாம். செல்லு பிடிச்சிட்ருக்கேன், ஒரு கையில் எடுக்க முடியாது, போய் எடுத்துட்றேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கையில் ஒட்டாத சும்மா அப்படியே கொழுக்கு முழுக்குன்னு. மொதல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதிலே வச்சுருவோம். பாருங்கள், ரெண்டு ஒரு பெரிய கண்ணாடி கப்பு நிறைய ரெண்டு இதில் வந்திருக்கு. இன்னும் ஒரு ரோல் இருக்குது. அவ்வளோதான். இந்த தண்ணி எடுத்துடணும். தண்ணி அப்பப்போ எடுத்துடணும். அதே தண்ணியில் அடிச்சிங்கன்னா வராது. பாருங்கள், மொதல் ஒரு ஜார் எடுத்த தண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்த ஜாரு நீங்கள் எதாவது செடிக்கு ஊற்றுறதுன்னா அது கொண்டு போய் செடியில் ஊற்றிடலாம். அது ஒரு 2 நாள் வச்சுருந்து கூட நல்லா புளிக்கட்டும். ஏற்கனவே புளிச்சு தான் இருக்குது. கொண்டு போய் இதோட ஒரு பக்கெட் தண்ணி கலந்து செடியில் ஊற்றிட வேண்டியது தான். அது யூஸ் ஆகாது. செம 2 ஜாருக்கு ஒரு கண்ணாடி கப்பு நிறைய வந்துருச்சு. பெரிய கப்பு தான், கண்ணாடி கப்பு நிறைய வந்திருக்கு. சந்தோஷம் இப்படி அடிக்குள்ள. ஆனால் கச்சா முச்சான்னு தான் இருக்கும், தெரிக்கும் அதெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வேலை இருக்குது பாருங்க. ஜாரு மிக்சி எல்லாம் துடைக்கணும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் வேலை இருந்தாலும் பரவாயில்ல. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நாமளே நெய் காய்ச்சி ஒரிஜினலாக குடிக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃப்ரீசரில் வந்து எல்லாம் வச்சிடணும். ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி போட்டு தான் அடிக்கிறேன். 4 ஐஸ் கட்டி போட்டேன். இதுக்கு ஒரு ஜாருக்கு 4 ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி ஊற்றி தான் அடிக்கணும். ஆடையை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சனால எல்லாம் கல்லாட்டம் ஆயிடுச்சு. நான் ஒரு 6:30 மணி 7 மணிக்கு எடுத்து வச்சேன். இப்போ 9:30 மணிக்கு அடிக்கிறேன். 9:30 மணிக்கு அடிக்குள்ளே ஒரு 2 ஹவரில் அது கரைஞ்சி அப்படியே கூலிங் இருக்கும். கட்டியெல்லாம் கரைஞ்சிடும். ஐஸ் கட்டியெல்லாம் கரைஞ்ச உடனே நாமளும் அதில் அதோட ஐஸ் தண்ணி ஊற்றிக்கணும். நான் 4-5 ஐஸ் கட்டி போட்டுக்கணும். போட்டு மிக்ஸி ஜார் வந்து அடியில் சூடாகாத 4-5 ரோல் சுற்றணும். ஆஃப் பண்ணிடணும். 2 4-5 ரோல் இதே மாதிரி ஒரு 5 தடவை 10 தடவை ஒரு 4 தடவை சுற்றிட்டு எடுத்து பாருங்கள், ஓரளவுக்கு வந்திருக்கும். திரும்ப ஒரு 2 தடவை சுற்றிட்டு எடுத்து பாருங்கள், ஓரளவுக்கு வந்திருக்கும். நமக்கே தெரியும் ஜார் வந்து கடக்கு முடக்கு கடக்கு முடக்குங்க. மேலே வந்து இந்த மூடி இப்படி வெள்ளையாகிடும். இப்படி இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மூடி வெள்ளையாக தெரியும். இந்த அளவுக்கு மோரெல்லாம் ஒட்டாத வெண்ணெல்லாம் ஒட்டாத ஜார் இப்படி தெரியும் மூடி மேலே. அப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் வந்துருச்சுன்னு அர்த்தம். நாம் வெண்ணெய் எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், அழகாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஜாருக்கு அடிக்கலாம். வெயில் நிறைய வந்துச்சுன்னா காலையில் 10 மணிக்குள்ளே அடிச்சிடணும். சாயந்தரம் 5 மணி. ஆனால் சாயந்தரம் வெண்ணெய் வரதில்லை அவ்வளோவா. காலையில் டைமு தான் வெண்ணெய் வருது. இப்படி அடிச்சிங்கன்னா தான் வரும் சூப்பராக ஈஸியாக. பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் 2 ஜார் அடித்து வெண்ணெய் எடுத்து வச்சுட்டேன்.